செய்திகள் வாசிப்பவர் உங்கள் பிரியமுள்ள ரஞ்சிதம். சிக்கினில் உள்ள தேசிய நீர்மின் நிலையத்திற்கு சொந்தமான நீர்மின் நிலையம் முற்றிலும் சேதமானது. இந்த காட்சிகளை இப்போது பார்த்து வருகிறீர்கள். நீர்மின் நிலையம் இன்று காலை முற்றிலும் சேதமடைந்தது. ஐநூற்றி பத்து மெகாவாட் மின் நிலையத்தை ஒட்டியுள்ள மலை கடந்த சில வாரங்களாக அடிக்கடி அங்கு சிறிதளவு நிலச்சரிவு ஏற்பட்டு வந்தபடியே இருந்தது. இன்று காலை மலையின் ஒரு பெரிய பகுதி இடிந்து விழுந்ததன் காரணமாக அது மின் நிலையத்தின் மேல் விழுந்ததால் மின் நிலையம் பெரும் சேதத்துக்குள்ளானது. அடிக்கடி நிலச்சரிவு ஏற்படுவதால் தொழிலாளர்கள் அங்கிருந்து நீக்கப்பட்டார்கள். இதனால் எவ்வித காயங்களோ அல்லது உயிர் சேதங்களோ ஏற்படவில்லை என அறிய கிடக்கிறது. அப்பகுதி மக்கள் இந்நிலச்சரிவை நேரடியாக பார்த்து வருகிறார்கள். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மேக வெடிப்பின் காரணமாக அணையின் ஒரு பகுதி முற்றிலும் சேதமடைந்தது. தொடர்ந்து இம்மலையில் சிறு சிறு சரிவுகள் ஏற்பட்டு வருவதனால் மக்கள் அப்புற அப்புறத்தில் இருந்து அகற்றப்பட்டிருக்கிறார்கள். அத்தோடு மக்கள் நேரடியாக இந்நிகழ்வை பார்த்து ரசிப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் மின் நிலையம் முற்றிலும் சேதமடைந்திருப்பது அப்பகுதியின் வாழ்வாதாரத்தை பாதித்திருக்கிறது என்பது அறிய கிடக்கிறது. துல்லியமாக செய்திகளை அறிந்து கொள்வதற்கு சாந்தி செய்திகளை பாருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.